அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் நபிமார்களுடைய வரலாறு என்ற தொடர் நிகழ்ச்சியிலே வரலாற்றை அறிவதற்கு முன்னால் நபிமார்களுக்குரிய இலக்கணங்களை பற்றி நாம் அறிந்து வருகிறோம். அந்த தொடர்ச்சியிலே இறுதியாக நாம் அறிந்த விஷயம் என்னவென்று சொன்னால், இறைவனால் தூதர்களாக அனுப்பப்படக்கூடியவர்களுக்கு வேதத்தை மாத்திரம் வழங்கி அதை மக்களிடத்திலே கொடுக்கின்ற பொறுப்பை மட்டும் அல்லாஹ் சுமத்தவில்லை. மாறாக வேத வேதத்திற்கு விளக்கம் அளிக்கிற பொறுப்பையும் வேதத்தில் கூறப்பட்டபடி வாழ்ந்து காட்டுகிற பொறுப்பையும் சேர்த்தே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒப்படைத்திருக்கிறான் என்பதற்கு பல சான்றுகளை நாம் நேற்றும் நேற்றைய முன்தினமும் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக வேறு சில சான்றுகளை பார்ப்போம். திருமறை Quran இல் இரண்டாவது அத்தியாயத்திலே நூத்தி இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்த ஒரு பிரார்த்தனையை அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். அந்த பிரார்த்தனை என்னவென்று சொன்னால், ரப்பனா, எங்கள் இறைவா, வபஅஸ் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும், இவர்களில் இவர்களுக்காக இவர்களில் இருந்து ஒரு தூதரை நீ அனுப்புவாயாக.
யத்லு அலைஹிம் ஆயாத்திக்க, அந்த தூதர் உன்னுடைய வசனங்களை இவர்களுக்கு ஓதி காட்டுவார். ஒரு அல்லிமுகமுல் கிதாப வல் ஹிக்மா, வேதத்தையும் ஞானத்தையும் அவர்களுக்கு கற்றுத் தருவார். ஒரு ஜக்கீஹிம், அவர்களை பரிசுத்தமாக்குவார். அப்படி ஒரு தூதரை நீ அனுப்புவாயாக, நீ மிகைத்தவன் ஞானமிக்கவன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த தன்னுடைய மகன் இஸ்மாயில் அவர்களையும் மனைவி அவர்களையும் அந்த பாலைவன பெருவழியிலே குடியமர்த்தி விட்டு அல்லாஹ்ட்ட துஆ செய்யறாங்க. இவங்கள இருந்து ஒரு தூதரை அனுப்பணும். அந்த தூதர் வந்து என்ன செய்யணும் என்று கேட்டால் உன்னுடைய வசனங்களை ஓதி காட்டணும். என்னென்னலாம் செய்யணும்னு கேட்கிறான்னு பாருங்க. இப்ராஹிம் நபி கேட்கிறாங்க, இறைவா ஒரு தூதரை அனுப்புங்கிறாங்க. அந்த தூதர் என்னென்னலாம் செய்யணும்னு சொல்றாங்க பாருங்க. எத்லு அலைஹிம் ஆயாத்திக்க, நீ அனுப்புகிற தூதர் வந்து உன்னுடைய வசனங்களை அவர்களுக்கு ஓதி காட்ட வேண்டும். வசனங்களை ஓதி காட்டுறது, வேதத்தை ஓதி காட்டுவது. ஓதி காட்டுறது மட்டும் பத்தாதான், ஒரு அல்லிமுகமுல் கிதாப், வேதத்தை அவர்களுக்கு கற்றும் கொடுக்க வேண்டும். நீ அனுப்புகிற தூதர் வந்து வசனங்களை ஓதியும் காட்ட வேண்டும், வேதத்தை கற்றும் கொடுக்க வேண்டும் என்று ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கொள்வோம். முதல்ல இப்ப வசனங்களை ஓதி காட்டின உடனே உங்களுக்கு தாய்மொழி அரபி தானே, அரபி ஓதி காட்டின உடனே உங்களுக்கு விளங்கிரும். அப்புறம் கற்றுக் கொடுக்கறதுக்கு என்ன இருக்குது? வசனங்களை ஓதி காட்டுவாரு, அப்புறமேல வேதத்தையும் கற்றுக் கொடுப்பாரு. அப்படி ஒரு தூதர் அனுப்பு. அதோட நிக்க கூடாதான், ஒரு ஜக்கீஹிம், அவர்களை நீ பரிசுத்தப்படுத்துவார். அவரு அவர்களுடைய கசடுகளை எல்லாம் நீக்கி அவர்களை சரியான வழியில் நடத்தி செல்வாரு, தூய்மைப்படுத்துவாரு. அப்படி ஒரு தூதரை அனுப்புன்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள். அதனுடைய எதிரொலியாகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதரா வந்தாங்க. இதை கூட சொல்லி போடுவாங்க, இது துவா தான், அவர் கேட்டார் துவா, அல்லாஹ் அப்படித்தான் செஞ்சான், ஆதாரம் இருக்குதா? அவர் கேட்டிருக்காரு வேதத்தை ஓதுவாரு அப்புறம் கற்றுக் கொடுப்பாருன்னு கேட்டிருக்கிறாரு அப்படின்னு யாராவது சொல்வார்களே. ஆனால் அதை அல்லாஹ் சொல்றதை நம்ம எடுத்துக்கொள்வோம். இப்ராஹிம் நபி துவா விட்டுருவோம். அல்லாஹ் இது பற்றி ஏதாவது இது மாதிரி சொல்றானான்னு பார்த்தோம்னா, அதே இரண்டாவது அத்தியாயத்துல பக்கராவுல நூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது வசனத்தில் அழகான ஒவ்வொரு சொல்லையும் பொறுக்கி எடுத்து போட்டு அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறான். என்ன சொல்றான்னு கேட்டா, கமா அர்சல்னா ஃபீக்கும் ரசூலன், உங்களிடத்திலே ஒரு தூதரை நாம் அனுப்பினோம். மின்கும், உங்களில் இருந்தேதான், வெளியிலிருந்து இறக்குமதி செய்யல, உங்களை சேர்ந்த ஒரு தூதரை உங்களுக்கு நாம் அனுப்பினோம். அந்த தூதர் என்ன செய்வாரு அல்லாஹ் சொல்றான். இது அல்லாஹ் சொல்றான், நாம் அனுப்பினோம்னு சொல்லி. எத்லூ அலைக்கும் ஆயாத்தினா, நமது வசனங்களை உங்களுக்கு அவர் ஓதி காண்பிப்பார். உங்களுக்கு நான் அனுப்பின அந்த முகமதுங்கிற தூதர் இருக்கிறாரே, இவரு எனது வசனங்களை, அதாவது வேதத்தை ஓதி காட்டுவாரு. ஓதி காட்டுவார்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்ட்ட வேதத்தை வாங்கி மக்களுக்கு வாசி காட்டிடுவாரு.
அதோட வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா அதோட அல்லாஹ் நிப்பாட்டி இருப்பான். ஓதி காட்டிவிட்டு ஒயுஸக்கீக்கும், உங்களை பண்படுத்துவார். உங்களை என்ன செய்வார் அவரு? பக்குவப்படுத்துவார், பண்படுத்துவார், தூய்மைப்படுத்துவார். அதோட நிக்க மாட்டாராம். ஒயு அல்லிமுக்குமுல் கிதாப், அந்த வேதத்தை உங்களுக்கு கற்றும் தருவார். ஓதியும் காட்டுவாரு, கற்றும் தருவாரு அப்படின்னு நல்லா சொல்றான். அப்ப ஓதி காட்டுவாருக்கு அர்த்தம் நமக்கு விளங்குது. என்ன விளங்குது? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் ஓதி காட்டியாச்சு. கற்று தருவாருங்கிறான். அது என்னது? எழுத்த கற்று தருவாரா? அவருக்கு எழுதவே தெரியாது. எழுத்த கற்று தருவதை அல்லாஹ் சொல்லவே இல்லை. ஏன்னு கேட்டா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அரபு மொழி எழுத்த கற்றுத்தர நாலேஜ் அல்லாஹ் கொடுக்கல. திருக்குர்ஆன்ல அல்லாஹ் அப்படி சொல்லி காட்டுறான். நீ வந்து உமது வழக்கரத்தால் எழுதக்கூடியவராக இல்லை, இனி உலா தகுத்து பி யமீனிக்க, இனிமேலும் உனது வழக்கரத்தால் எழுத மாட்டீர்ன்ட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கிற வரைக்கும் அந்த எழுதுகிற ஆற்றலை அல்லாஹ் கற்றுக் கொடுக்கவில்லை. அவர்கள் உண்மையாகத்தான் இருந்தார்கள். உண்மைன்னா கை குழந்தை, உண்மைன்னா என்ன அர்த்தம்? உம்முண்டா அம்மான்னு அர்த்தம். தாய், தாயோடவே சார்ந்திருக்கிற குழந்தையை உம்மின்னு சொல்லுவாங்க, கை குழந்தைய. அப்ப கை குழந்தை எழுத படிக்க தெரியாம இருக்கிறார், அந்த அந்த தகுதியில் இருக்கிறதுனால அதை வந்து உம்மின்னு சொல்லுவாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் கொடுத்த சர்டிபிகேட் டைட்டில் என்னன்னு கேட்டா எத்தபியூனர் ரசூலன் நபியல் உம்மிய, நபியாகிய ரசூலாகிய உம்மியாகிய இவரை பின்பற்றுகிறார்கள் என்று உம்மிங்கிற டைட்டில சமுதாயத்துக்கும் கொடுக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இந்த டைட்டில் எல்லாம் கொடுக்கிறான் உம்மிங்கிறத. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எழுத படிக்க தெரியாது, அதை கற்றுக் கொடுக்க போறது இல்லை. இது அலிஃபு, இது பேண்ட் கற்றுக் கொடுப்பாரா? அதை கற்றுக் கொடுக்கறது அல்ல. வேதத்தை வாசித்து காட்டுவாரு, அப்புறம் வேதத்தை கற்றுக் கொடுப்பாருன்னு சொன்னா அதற்கான விளக்கத்தை தர்றேன்னு அர்த்தம். வேதத்தை கற்றுக் கொடுப்பாருக்கு என்ன அர்த்தம் கொடுக்கணும்? வாசிச்சு காட்டின உடனே நம்மள மாதிரி வெளி வேற மொழிக்காரங்க கூட கூட மொழிபெயர்த்து சொல்லுவாருன்னா வச்சுக்கலாம். வேற பாஷை பேசுற மக்கள் நபிகள் நாயகம் சந்திக்கவே இல்லை. அவங்க சந்திச்சதெல்லாம் யாரைத்தான்? அரபு மொழி பேசுற மக்களை தான் சந்திச்சாங்க. அவங்களுடைய மொழி அரபு மொழி. யாரை சந்திச்சார்களோ அவங்க மொழி அரபு மொழி. அப்ப அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வாசி காட்டணும் உங்களுக்கு விளங்கிக்கிறோம். ஆ சரிங்க, முடிஞ்ச வேலை உங்க வேலை முடிஞ்சு போங்க அப்படின்னு நல்லா விட்டானா வாசித்தும் காட்டுவாரு, அப்புறம் வேதத்தை கற்றும் தருவாரு. ரெண்டு வேலை அல்லாஹ் கொடுக்குறான். அப்ப கற்று தருவாரு என்பதற்கு என்ன வழக்கம்? வேஸ்டா அல்லாஹ் சொல்றான சும்மா கற்று தருவாருன்னு என்ன அர்த்தம்? அதுல வரக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் தருவாரு, அதுல உள்ள சட்டத்திட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்தி காட்டுவாரு, மூடலாக சொன்ன விஷயத்திற்கு தெளிவுபடுத்துவாரு. ஒரு மூடலா சொல்லியிருக்கும் இல்லையா, அது கொஞ்சம் வியாக்கியானம் கொடுப்பாரு. அதானே அதுக்கு அர்த்தம் கொடுக்க முடியும், வேற என்ன அர்த்தம் கொடுக்க முடியும்? அப்ப இறை தூதர்களை அல்லாஹ் அனுப்புவது வந்து வேதத்தை வாசித்து காட்டுவதற்கும் அனுப்புகிறான், அந்த வேதத்திற்கு விளக்கம் தருகிற பொறுப்பையும் சேர்த்து கொடுத்துத்தான் அனுப்புகிறான். அப்ப வேதம் மட்டும்தான் நான் எடுத்துக்கிறேன், தூதர் தர்ற விளக்கத்தை எடுத்துக்கிற மாட்டேன் அப்படின்னு யாராவது சொல்வார்களே ஆனால் அவர்கள் வேதத்தை தான் மறுக்கிறாங்க. வேதம் தான் என்ன சொல்லுதுன்னா ரெண்டு வேலைக்கு அனுப்புனேன்னு சொல்லுது. அவர் ரெண்டு வேலைக்கு அல்ல அனுப்புனாலும் நான் ஒன்னதான் எடுத்துக்கிறேன்.